அனைவருக்கும் தெற்கத்தி மண் ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒன்று தகவல் பார்த்தீங்கன்னா, அண்ணன் வேல்முருகன் இப்படி பேசலாமா அப்படின்னு இந்த வீடியோ பார்த்து நம்மளுக்கே வந்துச்சு. அப்படி என்னப்பா பேசியிருக்காரு இந்த காணொலியை பாருங்க.
2 கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகர் சொல்ல மாட்டேன். ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு பிளஸ் முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கி பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா இருக்கலாம், ஆத்தா இருக்கலாம், ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள் ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்க அனுமதிக்கிறேன். எந்த நடிகனுக்கு செய்யறது? என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது? அப்படியே விஜய் அண்ணா, விஜய் நடிங்க, நடிச்சிருக்கார பாராட்டுங்க.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து தமிழகம் எங்கும் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்புகளில் சிறந்த மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் விதமாக வந்து தமிழ்நாடு முழுக்க கல்வி விருந்து அப்படின்ற பேர்ல மாவட்டத்தோறும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாணவர்களை போய் நேரில் சந்திச்சு வாழ்த்துறாங்க, பரிசு பொருட்கள் வழங்குறாங்க. இப்படி போய்கிட்டு இருக்காங்க. இதுல வந்து சில மாணவ மாணவிகள் வந்து விஜய் அவர்களை வந்து தன்னுடைய தந்தையாகவும் தலைவனாகவும் நினைத்து கொண்டு எந்த இதுவும் இல்லை நம்ம தலைவர் அப்படின்ற ஒரு அடிப்படையில வந்து மொத்தம் இது கை கொடுக்கறது, கட்டி பிடிச்சி செல்ஃபி எடுக்கிறது, இது போன்ற வேலைகள் செய்தாங்க. இதை பார்த்த அண்ணன் வேல்முருகனுக்கு வந்து என்னன்னு தெரியல, பார்க்கும் கண்ணில் குறையும் தான் எல்லாம் பிள்ளையாக தான் தெரியும். ஒருவேளை அண்ணன் திமுகல சேர்ந்தனால இப்படி ஆயிட்டாரா? ஏன்னா நம்மளுக்கு எல்லாரும் ஏற்கனவே மீம்ஸ் எல்லாம் போறாங்க. ஒருவேளை குற்றம் செய்யற பூரா திமுக காரனாக இல்ல திமுக காரன் இருக்கனால குற்றம் செய்யறானா அப்படின்ற கேள்வி எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அண்ணன் வந்து மிகப்பெரிய பெண்களின் பாதுகாவலர் அப்படின்னு நினைச்சு பேசுறாருல அண்ணன் வேல்முருகனுக்கு வந்து நான் என்ன சொல்றேன், சிவாசி கிருஷ்ணமூர்த்தி பெண்களை எவ்வளவு இழிவா பேசுறாரு, எவ்வளவு மட்டமா பேசுறாரு, நீங்க போய் அங்க போய் முதல்ல கண்டிங்க. சைதை சாதிக்கின்றவர் பெண்களை எவ்வளவு இழிவா பேசுறாரு, எவ்வளவு கொச்சையா பேசுறாரு, அங்க போய் கண்டிங்க. உங்கள் உடன்பிறப்புகள் எங்க பொது நிகழ்ச்சிக்கு போனா இடுப்பு பிடிச்சிக்கிறது, வளையல கலட்டுறது, பொது ஏதாச்சும் ஒரு கூட்டம் நடந்துச்சுன்னா அங்கு ஆபாசம் நடந்த மாதிரி அறகுறை ஆடையை போட்டு பெண்களை ஆட விட்டு கவர்ச்சி பொருளை காட்டுறது, இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் என்றாவது அண்ணன் கேட்டிருக்காரா இல்லை தடுத்திருக்காரா? அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை. சரி, இன்னைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து நடிகர் நடிகர் உங்க கட்சியில இருக்கக்கூடிய, நீங்க கூட்டணி இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த துணை முதலமைச்சர் யாரு? நடிகர் தானே. அந்த நடிகரை மட்டும் ஏத்துக்கிறீங்க, இந்த நடிகரை ஏன் ஏத்துக்க மாட்டீங்க? ஏன் இதெல்லாம் திராவிட? இப்ப சமீபத்துல நீங்க என்ன சொன்னீங்க, புலம்புனீங்க, எங்க கட்சியில எனக்கு மரியாதை இல்லை, சுயமரியாதை தன்மானம் இல்லை, உங்களை சட்டசபையில என்ன பாடுபடுத்தினாங்க, உங்க தொகுதிக்கு உங்களோட அனுமதி இல்லாம வந்துட்டு போனாங்க, நீங்க தான் புலம்புனீங்க. இப்ப அப்படிப்பட்ட திமுகவுக்கு எதுக்கு இவ்வளவு வாலாற்றி, அவ்வளவு விசுவாசம் என்ன? அப்படி என்ன செஞ்சிருச்சு உங்களுக்கு திமுக? அது தமிழ் தேசியம்ன்ற பேர்ல உங்களை மேல வந்து எவ்வளவு மதிப்பு மரியாதை எல்லாம் எவ்வளவு இளைஞர் என்னை போட்ட இளைஞர் வச்சிருக்கோம். நீங்க இவ்வளவு ஒரு தவறான கண்ணோட்டத்துல பேசுனது வந்து மிகப்பெரிய தமிழ் தேசியத்துடைய இழுக்கா நாங்களாம் பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப பாருங்க, இது தவெக சார்பாக மிகப்பெரிய இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ கண்டிப்பா இதுக்கு வந்து வருத்தமும் மன்னிப்பும் கேட்கணும். அதே நம்மளை பொறுத்த வரைக்கும். அப்புறம் இன்னொன்னுக்கு பாட்டு அங்கிட்டு அக்கா கனிமொழி அவர்கள் வந்து பெண் உரிமை போராளி, அக்காலாம் எங்க போனாங்க, இதை பத்தி பெண்களுடைய உரிமை பத்தி இதே பிஜேபியோ அதை பேசினா பாத்தீங்களா இதுதான் சனாதனவாதிகள், உங்க கூட்டணியில் இருக்க கட்சிக்காரவங்க பேசுறாங்க, உங்க தலைவர்கள் இப்பெல்லாம் பேசுறாங்க, அப்பெல்லாம் கண்டிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஐயா முதலமைச்சர் அப்பா அவர்கள் வந்து, அப்பா உங்க பிள்ளைய பத்தி ஒருத்தர் இப்படி தப்பா சொல்றாரு, அதை என்னன்னு கொஞ்சம் கேளுங்கப்பா அப்படின்னு இந்த மையம் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். அதே மாதிரி நிறைய தமிழ்நாட்டில் வந்து மாதர் சங்கம், இதே சீமானுக்கு ஒரு பிரச்சனையா வந்துருவாங்க, மாதர் சங்கம் வருவாங்க, அதுக்கு ரொட்டர் ரோஸுக்கு சுந்தரவல்லி இந்திரவல்லி ஆத்தாடி தமிழ்நாட்டில் இருக்க எவை முகம் தெரியாத பூரா வந்து கருத்து மயிர் சொல்லுவாங்க. ஆனா திமுக காரன் ஏதாச்சும் தவறு செஞ்சா எந்த கருத்து இப்ப இங்க வந்து என்னன்னா ஒரு செட்டப் பண்றாங்க. திமுகனாவே நல்லவன், திமுக கூட இருக்கவங்க பூரா நல்லவன், மற்றவங்க பூரா கெட்டவன் அப்படின்னு. அதெல்லாம் நீ பழிக்காத ராஜா, பழிக்காத. அந்த காலத்துல நீங்க கம்பு சுத்திக்கிட்டுச்சு, இன்னைக்கெல்லாம் எல்லா மக்கள்கிட்டையும் இணையதளத்துக்குள்ள உலகம் வந்துருச்சு, எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. 2026ல பாடம் போட்டுவாங்க. ஆனா என்ன மக்கள், எங்க மக்கள் வந்து பணம் கொடுத்தா லாஸ்ட்ல மாறிடுறாங்க. நீங்க அந்த பணத்தை வச்சுதான் இது போன்ற அதிகார துஷ்பிரயோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கோட்டர் கொடுக்குறது, பிரியாணி கொடுக்குறது, 1000 கொடுக்குறது, தோற்று தொங்கட்டான் கொடுத்து மக்களை பூரா ஏமாத்தி பால் மேல சத்தியம் வாங்குறது, பிள்ளை மேல சத்தியம் வாங்குறது, இப்படி ஏமாத்தா நீங்க ஓட்டு வாங்குறீங்க. உங்க கொள்கையில சொல்லியோ கோட்பாடுகளை சொல்லியோ நினைக்க ஓட்டு வாங்குறீங்க. இப்ப கூட பாருங்க, விஜயை வந்து விமர்சனம் பண்றதுக்கு எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. மக்களை வந்து சந்திங்க நேரா. இந்த அனாராபுரத்துல வந்து வீடு அடிக்கிறாங்க, களத்துக்கு போங்க. இந்த கமலஹாசன் வந்து கன்னட மொழி சர்ச்சை கொடுத்து பேசின விவாதம் போய்கிட்டு இருக்கு, ஏன் வாய் திறக்காம இருக்காரு, அதை பத்தி கேளுங்க. எவ்வளவோ இருக்கு பேசுற விஷயம். உங்களுக்கு இதுதான் கிடைச்சிச்சா? ஏனே இப்படி இருக்கீங்க? மக்களாகி நம்ம தான் திருந்தணும். இந்த சீமான் போன்றவரெல்லாம் பாருங்க, தமிழ்நாட்டுல எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி போய் முதல் ஆளா நிக்கிறாரு. கனிம வள கொள்ளை நடக்குது, அங்க போய் எதிர்த்து பேசுறாரு. எவ்வளவு தமிழ் மொழி பிரச்சனையா முதல் ஆளா நிக்கிறாரு. எவ்வளவு விஷயங்களை போய் சந்திக்கிறாரு, மக்களோட மக்களா நிக்கிறாரு. நம்ம அவரெல்லாம் விட்டு போட்டு இந்த மாதிரி கோட்டருக்கும் பிரியாணிக்கும் கொடுக்கணுக்கும் ஓட்டை போட்டு போட்டு அப்புறம் குத்துதே கூடையதானா என்ன பண்றது? நம்ம திருந்தினா இங்க எல்லாமே திருந்தோம். நல்லதொரு கருத்துக்களை பகிர்வோம், நல்ல ஒரு சமுதாயத்தை படைப்போம். என்னுடைய கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நல்ல பதிவு சந்திப்போம். நன்றி.